ஜெர்மனியில் சென்ற ஏழு வருடங்களாக இலக்கிய துறையிலும் பத்திரிகை துறையிலும் தங்களுடைய சாதனையை படைத்ததும் மட்டுமல்லாமல் மூன்று வருட காலமாக வீடியோ படப்பிடிப்பு துறையிலும் வீடியோ மலர் வெளியிடுவதிலும் தங்களுடைய புகழை பரப்பிய கலைவிளக்கு வீடியோ நிறுவனம் ஜெர்மனியிலும் ஐரோப்பாவிலும் பரந்து வாழும் இலைமறை காய்கள் போன்ற கலைஞர்களை உற்சாகப்படுத்தி அவர்களை வெளியுலகுக்கு கொண்டு வந்தது. அவர்களுடைய நன்றி அறிதலை ஏற்றுக்கொண்ட கலைவிளக்கு வீடியோ நிறுவனம் அடுத்து தருவது
இலைமறை காய்கள்.
ஜெர்மன் தமிழ் வீடியோ வரலாற்றில் கொலைகாரன் என்ற தமிழ் வீடியோ படத்தை
KalaiVilakku தயாரிக்க
அந்த திரைப்படத்தின் கதை வசனம் நெறியாள்கையை
டைரக்டர் ரொபின் பொறுப்பேற்க
இதோ அவற்றிலிருந்து பரபரப்பூட்டும் ஒரு சில காட்சிகள்.
திரை விருந்து இந்நிகழ்ச்சியில் நடைபெற இருக்கும் திரைப்படம் கலைவிளக்கு பிக்சர்ஸாரின் கொலைகாரன். காதுக்கினிய கீதங்கள், மைப்புச்சரியும் சண்டை காட்சிகள் அத்தனையும் ஒருங்கே அமைந்து வெகு விரைவில் உங்களை சந்திக்கின்றான் கொலைகாரன். குழு குழு வண்ணத்தில் வெளிப்புற காட்சியுடன் உருவாக்கப்பட்ட இத்திரைப்படம் வெகு விரைவில் ஒஃப்னக்கனால் தொலைக்காட்சியில் காண்பிக்கப்பட இருக்கின்றது. கலைவிளக்கு தயாரிப்பில் உருவாக்கப்படும் இத்திரைப்படம் ஜெர்மனியில் மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளில் வெற்றி நடை போட இருக்கின்றது.